Hi friends, welcome to my channel. Today topic வந்து AVERAGE LESSON, average தான் பார்க்க போகிறோம். ஆவரேஜில் லெசன் 7 பார்க்க போகிறோம். லெசன் 7ல என்ன டாபிக்னா AVERAGE SPEED தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லெசனில் வந்து ரெண்டு ஃபார்முலாஸ் பார்க்க போகிறோம். அதை வச்சு ஒரு 3 சம்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய லாஸ்ட் வீடியோஸ் வந்து பாருங்க. ஆவரேஜில் லெசன் 1லேருந்து லெசன் 6 வரைக்கும் வீடியோஸ் போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா ஆவரேஜ்னு இருக்கும், அதில் போயிட்டு பாருங்க. அதே மாதிரி எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் பிளேலிஸ்ட்ல போட்டு வச்சிருக்கேன். அடுத்து நம்பர் சிஸ்டத்துலயும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதையும் போய் பார்த்துட்டு நெக்ஸ்ட் இந்த வீடியோக்குள்ள வாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஃபார்முலாவோட நோட் பாருங்க. If the certain distance is covered at the speed of x kilometer per hour and the same distance is covered at y kilometer per hour, then the average speed during entire journey. ஒரு இப்போ பாத்தீங்கன்னா certain distance is covered at a same distance இருந்து வேற ஸ்பீடு, வேற வேற ஸ்பீடு இருக்குன்னா, ரெண்டுத்துக்குமே வந்து சேமா டிஸ்டன்ஸ் இருந்து வேற வேற ஸ்பீடு இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன ஃபார்முலானா 2xy by x plus y kilometre hours அப்படி வரும். சரிங்களா? இந்த ஃபார்முலா வச்சு நம்ம வந்து 2 சம்ஸ் போட போறோம். ஃபர்ஸ்ட் சம் பார்க்கலாம் வாங்க. A man goes to a certain place at a speed of 30 km hour and returns to original place at a speed of 20 km hour. Find out the average speed during the entire journey. Question புரிஞ்சுக்கோங்க. ஒரு மேன் வந்து கோஸ் டு ஒரு மேன் போறாங்க சர்டன் பிளேஸ், ஒரு பிளேஸ்ல இருந்து ஸ்பீடு வந்து 30 கிலோமீட்டர்ல போறாங்க. மறுபடியும் அவங்க ரிட்டர்ன் வராங்க டு ஒரிஜினல் பிளேஸ். அவங்க போன இடத்துல இருந்து மறுபடியும் ஒரிஜினல் பிளேஸ்க்கு வராங்க, அதே பிளேஸ்க்கு வராங்க at a speed of 20 kilometre. அப்போ போன டிஸ்டன்ஸும் வந்த டிஸ்டன்ஸும் வந்து ஒரே மாதிரி தானே இருக்கு, சேமா தான் இருக்கும். அப்போ ரெண்டு ஸ்பீட்ல வராங்க. ஃபர்ஸ்ட் வந்து 30 கிலோமீட்டர்ல போனாங்க, செகண்ட் வரும்போது 20 கிலோமீட்டர்ல வராங்க. Find out the average speed during the entire journey. இப்போ அந்த ஜேர்னில அவங்களோட ஆவரேஜ் ஸ்பீடு தான் கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, அப்போ டிஸ்டன்ஸ் வந்து சேமா இருக்கு. அப்போ ஃபார்முலா என்ன பார்த்தோம்? 2xy by x plus y பார்த்தோம். அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து 30 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போச்சுல, அதை எக்ஸ்னு எடுத்துக்கிறோம். 20 கிலோமீட்டர் பெர் ஹேரை வந்து ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். அப்போ ஃபார்முலால அப்படியே அப்ளை பண்ண வேண்டியதுதான். 2 எக்ஸுக்கு பதில் 30 போட்டிருக்கேன், ஒய்க்கு பதில் 20.
Divided by X பதில் 30 ப்ளஸ் 20. அப்போ இது மேலே இருக்கிறத அப்படியே வச்சுப்போம். கீழே இருக்கிறத ஆட் பண்ணிட்டா 50 வந்துடும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ நம்ம கேன்சல் பண்ணிடுறோம். இப்போ 1 5 are 5, 6 5 are 30. வேற அடிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அப்போ எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணுற வேண்டியது. 2 இன்டூ 6 இன்டூ 2வா? 2 6 are 12, 12 2 are 24. அப்போ AVERAGE SPEED வந்து 24 கிலோமீட்டர்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ செகண்ட் பாருங்க. A train covers the first 160 km at a speed of 120 km per hour, another 160 km at 140 km per hour, and last 160 km at 80 km per hour. Find out the average speed of the train for entire journey. இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மூணு டிஸ்டன்ஸ் மூணு ஸ்பீடு கொடுத்துருக்காங்க. பாருங்க, ட்ரெயின் வந்து ஃபர்ஸ்ட் 160 கிலோமீட்டர்ல வந்து 120 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீட்ல போதான். செகண்ட் 160 கிலோமீட்டர்ல வந்து 140 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீட்ல போதான். லாஸ்ட் 160 கிலோமீட்டர் வந்து 80 கிலோமீட்டர் பர் ஹவர்ல போதான். அப்போ டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே 160 தான். அப்போ சேமா இருக்கு. அப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் ஃபார்முலா தான், இப்போ பார்த்த ஃபார்முலா தான். ஆனா வந்து அதுல டூ இருந்தா வந்து அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும். ஒருவேளை த்ரீ டிஸ்டன்ஸ் சேமா இருக்கு, த்ரீ இருக்கு, த்ரீ ஸ்பீட்ல போகுது அப்படின்னா அதுக்கு என்ன ஃபார்முலான்னா 3 xy z by xy plus y z plus z x அப்படின்னு வரும். சரிங்களா? இந்த ஃபார்முலா இப்போ நம்ம பார்க்குற மூணு ஃபார்முலாவையும் வந்து நீங்க நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல இருந்து நிறைய சம்ஸ் வந்து எக்ஸாம்ல கேட்குறாங்க. இப்போ எக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் இருக்கிற ஸ்பீடை எக்ஸ்னு எடுத்துக்கிறேன், 120. செகண்ட் ஸ்பீடு வந்து 140-யை வந்து நான் ஒய்ன்னு எடுத்துக்கிறேன். தேர்ட் இருக்க 80-யை வந்து இசட்னு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஃபார்முலால நம்ம இதை அப்ளை பண்ண போறோம். த்ரீ அப்படியே வச்சுக்கிறோம். எக்ஸுக்கு பதில் 120, ஒய்க்கு பதில் 140, இசட் பதில் 80, டிவைடட் பை எக்ஸ் ஒய்ன்றதுனால 120 இன்டூ 140 போடுகிறேன். ஒய் இசட் வந்து 140 இன்டூ 80, அப்புறம் வந்து இசட் எக்ஸ் வந்து 80 இன்டூ 120. இது மேலே இருக்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணீங்கன்னா 4032000 வரும். டிவைடட் பை, அப்புறம் இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணுறேன். 120 140 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 16,800 வரும். ப்ளஸ் அப்படியே வச்சுக்கலாம். 140-யும் 80 பண்ணும்போது 11,200 வரும். ப்ளஸ் அப்படியே வச்சுப்போம். 80 இன்ட்டு 120 பண்ணும்போது 9600 வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் ஸ்டெப்ல என்ன பண்றோம்? மேலே இருக்கிற நம்பர் அப்படியே வச்சுக்கிறோம். கீழே இருக்கிறத மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். மூணுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 37,600 வருது. இது ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து 107.23 அப்படியே போயிட்டே இருக்கும் நம்பரு. நான் வந்து த்ரீ டிஜிட் வரைக்கும் வச்சிருக்கேன். 107.234 வருது. ஓகேங்களா? இந்த சம் புரிஞ்சுங்களா? இது வந்து செகண்ட் மெத்தட் ஃபார்முலா பாருங்க.
நோட் பாருங்க, ஃபார்முலாவோட நோட்ஸ் முதல்ல பாருங்க. If the person covers A kilometer at a speed of x kilometer per hour, B kilometer at a speed of y kilometer per hour and C kilometer at a speed of Z kilometer per hour, find out the average speed entire journey. இதுல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மூணு டிஃப்ரெண்டான டிஸ்டன்ஸும் மூணு டிஃப்ரெண்டான ஸ்பீடும் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்துருந்தா நம்மளுக்கு என்ன ஃபார்முலானா, A plus B plus C by A by X plus B by Y plus C by Z kilometre per hour. இதான் ஃபார்முலா. இந்த மூணு ஃபார்முலாவையும் வந்து நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதுல இருந்து சம்ஸ் வந்து நிறைய எக்ஸாம்ல கேட்குறாங்க. இப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி ஒரு சம் பார்க்கலாம். A person covers 9 kilometer at a speed of 3 km per hour, 25 km at a speed of 5 km per hour, at a speed of 5 kilo. இது வந்து நான் பாருங்க, கொஸ்டின் வந்து நான் ரெண்டு வாட்டி எழுதியிருக்கேன். And 30 kilometer at a speed of 10 km per hour. Find out the average speed of the entire journey கேட்டிருக்காங்க. இதுல வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிற டிஸ்டன்ஸை ஏன்னு எடுத்துக்கிறேன். ஏ வந்து 9 கிலோமீட்டரு. செகண்ட் டிஸ்டன்ஸை பின்னு எடுத்துக்கிறேன். பி வந்து 25 கிலோமீட்டரு. தேர்ட் டிஸ்டன்ஸை சின்னு எடுத்துக்கிறேன். சி வந்து 30. அப்புறம் ஃபர்ஸ்ட்ல இருக்கிற ஸ்பீடை வந்து எக்ஸ் எடுத்துக்கிறேன். எக்ஸ் வந்து 3 கிலோமீட்டர், ஒய் வந்து செகண்ட் ஸ்பீடு 5 கிலோமீட்டரு, இசட் வந்து தேர்ட் ஸ்பீடு 10 கிலோமீட்டர்ஸ். ஃபார்முலா எழுதிக்கலாம். அந்த ஃபார்முலால அந்த நம்பர்ஸை அப்படியே அப்ளை பண்ண போகிறோம். ஏக்கு பதில் 9 போட்டுக்கிறோம், ப்ளஸ் பிக்கு பதில் 25, ப்ளஸ் சிக்கு பதில் 30, டிவைடட் பை ஏ வந்து 9, எக்ஸ் வந்து 3, அப்போ 9 by 3 plus B வந்து 25, ஒய் வந்து 5, அப்போ 25 by 5 plus C வந்து 30, எக்ஸ் இசட் வந்து 10, 30 பை 10 போட்டுக்கிறோம். இப்போ 3 ones are 3, 3 threes are 9, அப்போ 3 வந்துடும். 1 fives are 5, 5 fives are 25, 1 tens are 10, 3 tens are 30. அப்புறம் 3 ones are 3, 3 threes are 9. இதை அடிச்சிங்கன்னா 1 fives are 5, 5 fives are 25, 1 threes are 3, 10 threes are 30. இப்போ எல்லாத்தையும் அடிச்சிட்டிங்க. மேலே இருக்கிறது மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். 10 into 5, 10 plus 5 வந்து 15, 15 ப்ளஸ் 5 வந்து 18. அப்போது 18 கிலோமீட்டர் பெர் ஹவர் தான் வந்து இந்த கொஸ்டினோட average speed. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. ஏதாச்சும் வேற ஏதாச்சும் டாபிக்ல இருந்து வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.